என் முகம் களை இழந்து போயிருக்குதே என்று மனம் நொந்த ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது சங்கீதம் 31:16. நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரன் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை ரட்சியும். அலங்கம் இடிக்கப்பட்டது என்று கேள்விப்பட்ட போது தேவ சமூகத்தில் துக்கத்தோடு மன்றாடி அதே துக்கத்தோடு ராஜாவின் சமூகத்திற்கு சென்றார் நெகேமியா. ராஜாவின் கண்களில் கிருபை கிடைத்தபடியினால் தேவைகள் சந்திக்கப்பட்டு அலங்கமும் கட்டி முடித்து அவர் துக்க முகத்தை தேவன் பிரகாசிக்க செய்தார். அநேக காரியங்களால் துக்கப்பட்டு முகம் களை இழந்து காணப்படுறீங்களா? நெகேமியா போல தேவ சமூகத்துக்கு போங்க. உங்க காரியங்களை செய்து முடிக்க தேவையான கிருபையை மனிதர்கள் மூலமாக தேவன் உங்களுக்கு தந்து உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவாருங்க. ஜெபிக்கலாமாங்க. உம் கிருபையினால் என் துக்கத்தை மாற்றி என்னை பிரகாசிக்க பண்ணுகிற தேவனே, உம்மை நோக்கி மன்றாட கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.